Hello everyone, welcome to my channel The ICON. இன்றைக்கு இந்த வீடியோவில் சில முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஸோ இப்போ முதலாவது விஷயம் என்னென்னு பார்க்கலாம். கொழும்புல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் தூக்கிட்டு இறந்த நிலையில வந்து மீட்கப்பட்டிருக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி யோசிப்பீங்க, யாழ்ப்பாணத்திலிருந்து ஏன் கொழும்புல போய் அவர் தூக்கு போட்டு இறந்தார் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. யாழ்ப்பாணம் சிறுப்பட்டி பகுதியை சேர்ந்த 23 வயதான கணேஷ் துஜீவன் என்கின்ற இந்த இளைஞன் தான் இறந்திருக்கிறார். என்ன அப்படின்னு சொல்லி விசாரணைகள் மூலம் தெரிய வருவது என்னன்னா, இவர் வந்து வெளிநாட்டுக்கு போறதுக்காண்டி கொழும்புல போய் தங்கி இருந்திருக்கிறார். இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவர் வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்கிறதாக இப்பொழுது வந்து தகவல்கள் வெளியாக இருக்குது. இருந்தாலும் இவருடைய உறவினர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவருடைய மரணத்தில சந்தேகம் இருக்கிறதாக இப்போ போலீஸ்ல வந்து தெரிவிச்சிருக்கணும். ஏனெண்டா எந்த குடும்ப பிரச்சனைகளோ தற்கொலை செய்கிறார் அப்படின்னு சொல்லிக்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கிறப்போ குடும்ப ரீதியான எதுவும் பிரச்சனைகளோ இல்லாட்டி வேறு பிரச்சனைகளோ அவருக்கு இல்லையாம். அப்படி இருக்கிறப்போ அவர் இப்படி தூக்கிலிட்டு இறந்திருக்கிறார்ன்றப்போ எங்களுக்கு அது சந்தேகமா இருக்கு. இது சில நேரத்துல கொலையா கூட இருக்கலாம் என்ற விதத்துல அவங்க வந்து இப்போ போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து மேலதிக விசாரணைகளை நடத்தி கொண்டு வருகிறோம். உண்மையிலேயே இப்படியான கட்டங்களில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக இளைஞர்கள் இந்த வெளிநாட்டுக்கு போறன்ற ஒரு விஷயத்துல நிறையவே ஏமாற்றப்பட்டு கொண்டு வர்றாங்க. ஸோ இனிமேல் வந்து எல்லா இளைஞர்களுமே கொஞ்சமே நீங்கள் அவதானமாக இருந்து கொள்ளுங்க. எல்லா விஷயத்திலையும், பண விஷயமாக இருக்கட்டும், உயிர் விடயமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அவதானமாக இருந்து கொள்ளுங்க. இப்போ இன்னொரு விஷயம், அதாவது கனடாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கனேடிய கடவுச்சீட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் இந்தியாவுக்கு போகிறதுக்கு இ விசா வந்து அப்ளை பண்ண முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து கொரோனா காரணமாக நிப்பாட்டப்பட்டு வச்சிருந்தது. இது கனடாவில் மட்டும் இல்லாமல் பல நாடுகளில் வந்து நிறுத்தி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்போ இந்தியாவுக்கு சுற்றுலா விசாவிலையோ அல்லாட்டி பார்த்தீங்கன்னா ஏதாவது வணிக ரீதியான ஏதாவது செயற்பாடுகளுக்கோ அல்லாட்டி சிகிச்சைக்காகவோ நீங்கள் இந்தியாவுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்தால் கட்டாயமாக உங்கள்கிட்ட கனேடிய கடவுச்சீட்டு இருக்குன்னா நீங்கள் எல்லாருமே இ விசா மூலமாக நீங்கள் போக முடியும். ஸோ அந்த வசதிகள் வந்து மறுபடியுமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது வந்து உங்களுக்கான ஒரு செய்தி. இப்போ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருந்தேன், இந்த மீன் பிடிக்க சென்ற ஒரு நபரை வந்து காணாமல் போய்விட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவருடைய படகு மட்டும் மீட்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லி. இந்த விதத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய உடல் இன்றைக்கு காலையில மாதகலில வந்து கரையொதுங்கி இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், கடந்த ஞாயிற்றுக்கிழமை இவர் வந்து போயிருக்கிறார் கடத்தொழிலுக்கு. ஸோ யாழ்ப்பாணம் பலாலி அண்டனிபுரம் பகுதியை சேர்ந்த அந்த நபர் 54 வயதுடையவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 4 பிள்ளைகளினுடைய தந்தை. இவர் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தொழிலுக்கு போயிருக்கிறார். போயிட்டு பார்த்தா காணையில இவரை. அதால் என்ன செஞ்சிருக்காங்கன்னா திங்கட்கிழமை இவருடைய நண்பர்கள் எல்லாருமா சேர்ந்து இவரை தேடி போயிருக்கணும். இவர் எங்க அப்படின்னு சொல்லி தேடி போன இடத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய படகு மட்டும் கவிழ்ந்து கிடந்த நிலையில வந்து படகை கரைக்கு கொண்டு வந்துருந்துச்சு. ஆனா எவ்வளவு தேடியும் அவருடைய உடல் கிடைக்கல. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா இன்றைக்கு காலையில அவருடைய உடல் வந்து மாதகல்ல கரையொதுங்கி இருக்கிறதாக இப்ப தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வகையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே இந்த கடத்தொழிலுக்கு போறவர்கள் வந்து உங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள். அதாவது முன்னெச்சரிக்கையுடனும் நீங்கள் அவதானமாக செயற்பட வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற தொழில்களுக்குள்ள கிட்டத்தட்ட இந்த ஏதாச்சும் ஒரு பாதகமான அல்லாட்டி ஒரு ஆபத்தான தொழில் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட கடல் தொழிலையும் சொல்லலாம் இல்லையா? எந்த நேரம் என்ன நடக்குமென்றது தெரியாது. ஸோ அப்படி இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு இன்னொரு குடும்பம் வெளியில இருக்குது, உங்களை பார்த்துக்கொண்டு கரையிலேயே பார்த்துக்கொண்டு நிற்பாங்க, போன அப்பா திரும்பி வருவார் அப்படின்னு சொல்லி கட்டாயமாக உங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கின்றது. இனிமேல் தொழிலுக்கு போறவங்க வந்து ரொம்பவே அவதானமாக செயற்படுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அதாவது இந்த கொரோனா அண்டோனிய பாத்தீங்கன்னா ஐயோ சாமி எங்களை விட்டுடுங்கன்ற மாதிரி இருக்கும் இல்லையா? ஏனெண்டா அவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இப்பதான் ஓரளவுக்கு ஓய்ந்திருக்குது என்ற மாதிரி சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த கொரோனாவெல்லாம் எங்களோட நாடு கூட இந்த அளவுக்கு போயிருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா மறுபடியும் கொரோனாவா என்றா எப்படி இருக்கும் நமக்கு? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு தான் இப்ப நாங்க மறுபடியுமா போறோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கொரோனா எங்க இருந்து ஆரம்பிச்சதோ அங்க இப்ப திருப்பியும் ஆரம்பிச்சிருக்குது அப்படின்ற தகவல் வந்து தெரிய வந்திருக்குது. எங்க அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும், சீனா தான். ஸோ சீனாவில தான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த கொரோனா ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு உலக நாடுகள் எல்லாத்துக்குமே பரவிச்சுது. அந்த நிலைமையில இப்போ ரெண்டாவது அலை மாதிரி திருப்பியும் சீனாவில் ஆரம்பிச்சிருக்கு. அதாவது அக்டோபர் மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா எண்ணிக்கைகள் அதிகரித்து கொண்டே வர்றதாக சொல்லப்படுகிறது. இந்த ஒரு பிரச்சனைக்காண்டி பாத்தீங்கன்னா சீனாவில கட்டுப்பாடுகள் ரொம்பவே டைட் ஆக்கிட்டாங்க. நிறைய கட்டுப்பாடுகளா இருந்ததால மக்கள் வந்து ஒரு கட்டம் ஐயோ சாமி எங்களால் இது தாங்கவே இயலாது அப்படின்னு சொல்லிப்பட்டு பொங்கி எழுந்து அவங்க போராட்டம் கூட நடத்தி இருந்துச்சுன்னா அந்த போராட்டங்களுக்கு பின்னராக இந்த கட்டுப்பாடுகள் வந்து கொஞ்சமே தளர்த்தப்பட்டிருந்தது. இந்த கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ அங்கத்தைய இந்த சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமாகி இருக்குது. ஏன் அப்படின்னீங்கன்னா இந்த கொரோனா தொற்று வந்து அதிகரிச்சிருக்குது, நிறைய பேருக்கு பரவி இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சுவாசிக்கிற பிரச்சனைகள் ஏற்படுறதால நிறைய பேர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கணும். இதால பார்த்தீங்கன்னா இடப்பற்றாக்குறையால ஒரு அறையிலேயே 10 பேருக்கு கிட்ட சிகிச்சை அளிக்க வேண்டிய நிலைமை வந்து உருவாகி இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உலகிலேயே சனத்தொகை கூடின நாடு வர சீனா. அப்போ ஒரு ஆளுக்கு தொற்றிச்சுன்னா படபடபடன்னு எல்லாருக்குமே வந்துடும். அதே மாதிரி திருப்பி அங்கேருந்து மற்ற நாடுகளுக்கு எல்லாருக்குமே வந்துடும். இந்த நிலைமையால பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே எல்லா உலக சுகாதார அமைப்புகளுமாக சேர்ந்து இப்போ இந்த நடவடிக்கையில ஈடுபட்டிருக்காங்க. அதாவது இந்த கொரோனாவை கட்டுப்படுத்துறதுக்கு நிறைய தடுப்பூசிகளை திருப்பி திருப்பி எல்லாருக்குமே வழங்குறதாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒருத்தரையுமே அங்கே போகாதீங்க இங்கே போகாதீங்கன்னு சொல்லி அவங்கள எல்லாரையுமே வீட்டிலேயே வச்சிருக்கிறதா இருக்கட்டும், ரொம்பவே கவனமாக இதை செய்கிறார்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது உண்மையிலேயே அங்கே இருந்தால் பரவாயில்ல, முன்ன மாதிரியே எல்லா நாடுகளுக்கும் பரவிச்சுன்னா உண்மையிலேயே பெரிய ஒரு மறுபடியுமான பெரிய ஒரு ஆபத்துல சிக்க வேண்டிய நிலைமை இருக்கும். கட்டாயமாக திருப்பியும் எல்லாருமே நீங்க உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதாவது முந்தி கொரோனாக்கு நீங்க எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரியே இப்பயும் வந்து உங்களுக்கு கொரோனா வர்றதுக்கு முதலே நீங்க வந்து வருமுன் காப்போம்ன்ற மாதிரி இப்பயே நீங்க கொஞ்சமே அலர்ட்டா இருந்து ஒழுங்கா போற இடங்கள்ல மாஸ்க் போடுங்க. வெளியில இருந்து ஒருத்தர் வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வர்றாங்கன்னு சொன்னா கட்டாயமா கொஞ்சம் நீங்க சேஃபாவே பழகிக்கொள்ளுங்க. அந்த கை குலுக்கிறது, ஹக் பண்றது அப்படியான விஷயங்கள் எல்லாம் இல்லாம சானிடைசர் எல்லாம் போட்டு எப்பயுமே ரொம்பவே சுகாதார பழக்க வழக்கங்களை பின்பற்றுங்க. இதன் மூலமாக கொரோனாவிலிருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கலாம். ஸோ மறுபடியுமாக அந்த ஒரு பிரச்சனைகளை போய் மாட்டுப்பட்டுறாம பாதுகாப்பாயிருங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும், இன்னும் ஒரு 2 நாள்ல கிறிஸ்மஸ் இல்லையா? 2 நாள்ன்றதை விட நாளண்டைக்கு கிறிஸ்மஸ் அப்படித்தான் சொல்லலாம். ஸோ எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடுறதுக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த பண்டிகையை கொண்டாட இல்லாமல் நிறைய குடும்பங்கள் இருக்கிறார்கள். உண்மையிலேயே அப்படியான குடும்பங்கள் உங்களோட வீடுகளுக்கு அருகாமையில் இருந்தாங்கன்னா கட்டாயமாக அவங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யலுமெண்டா உங்களால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செய்யுங்க. இதை தாண்டி இப்போ இன்னொரு விஷயம் சொல்லணும் பார்த்தீங்கன்னா, இந்த கிறிஸ்மஸ் என்றாலே எல்லாற்ற கண்முன்னுக்கும் வர்றது என்னது? இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ தான் இல்லையா? எல்லா இடங்களையும் ஒவ்வொரு ஒரு வித்தியாசம் வித்தியாசம் வித்தியாசமாக செய்துட்டே இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இலங்கையிலையும் இப்போ ஒரு வித்தியாசமான கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்று உருவாக்கி இருக்காங்க. அப்படி என்ன வித்தியாசம், உலகத்துல இல்லாத வித்தியாசத்தையா நம்ம நாட்டுல செய்துட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலேயே இது ஒரு கொஞ்சம் வித்தியாசம் தான். என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கொழும்பு காலிமுகத்துல இருக்கக்கூடிய எங்களுடைய ஜனாதிபதி செயலகம், இதை தெரியாதவர்களே இல்லை இல்லையா? அப்படி தெரியாதவங்களுக்கு கூட உலகளவில் தெரியப்படுத்தின ஒரு சம்பவம் வந்து நடந்து முடிஞ்சிருந்துச்சு. ஸோ அந்த கதைக்கு போக வேண்டாம், இப்போ விஷயத்துக்கு வரேன். இந்த செயலகத்துக்கு, ஜனாதிபதி செயலகத்துக்கு அண்மையில பாத்தீங்கன்னா 30 அடியில ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்று உருவாக்கி இருக்கிறேன். இதுல என்ன ஸ்பெஷல்? இது வளமையாக உயரம் உயரமா செய்யறது வளமை தானே, இதுல என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் இருக்கு ட்விஸ்டே. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரக்கறிகளை வைத்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை உருவாக்கி இருக்கிறாங்க. மரக்கறிகளை வைத்து எப்படியா இவங்கெல்லாம் யோசிக்கிறாங்கன்னா, 2000க்கு மேற்பட்ட மரக்கறி செடிகளா சரியா? இந்த செடிகள்ல கீரை வகைகள் இருக்குது, அதே மாதிரி காய்கறிகள் வந்து காய்த்த வண்ணமாகவே அந்த செடிகள் இருக்குதாம். அதே மாதிரி இந்த மிளகாய் செடி போன்ற பல செடிகள், அதாவது 2000க்கு மேற்பட்ட செடிகளை வைத்து அந்த கோபுரத்தை, அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை வந்து செய்திருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே இந்த விவசாயத்தினுடைய முக்கியத்துவத்தையும் அதனை வந்து முன்னுரிமைப்படுத்தும் விதமாகவும் ஒரு தொழிற்பொருளை வந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை செய்திருக்கணும். இதுக்கு பிறகு இந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் கலைக்கிற டைம் இருக்குமில்ல, அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த செடிகள் எல்லாத்தையுமே மக்களுக்கு இடையில பகிர்ந்தளிக்கிறதுக்கான நடவடிக்கைகளையும் வந்து மேற்கொண்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பொருளையில இருக்கக்கூடிய ஒரு பாடசாலைக்கும் அதில் ஒரு பகுதி, இந்த பகுதியாக இருக்கக்கூடிய செடிகளை வந்து கொடுக்க போறாங்க. ஸோ உண்மையிலேயே வந்து இது ரொம்பவே வித்தியாசமான ஒரு விஷயம்தான். இந்த ட்ரீயை கட்டாயமாக நீங்கள் யாராச்சும் பார்த்துருப்பீங்க. எனக்கு அதை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. ஸோ கட்டாயமாக இதை யாராச்சும் பார்த்துருந்தீங்கன்னா அதை கமெண்ட்ஸில் சொல்ல மறந்துடாதீங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் போடாமல் அது எப்படி இருந்துச்சு என்ற உங்களுடைய அனுபவங்களை வந்து கீழே சொல்றதுக்கு மறந்துடாதீங்க. நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் யார் யாரெல்லாம் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை பார்த்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தகவல்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.